நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா சமையல் தாங்க. இன்றைக்கி காலை ம வந்து ம காலை மதியம் சமையல். காலையில் வந்து கோதுமை தோசை. இங்கே கோதுமை தோசைக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி துவையல், பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் புளி மண்டி, அப்புறம் கோவக்காய் வறுவல். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். புளி மண்டிக்கு நான் மஞ்சள் பூசணிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். லஞ்ச் கட்டணும். பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் போட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் இது. வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது புளிக்கரைச்சல் ரசம் வந்து தக்காளி ரசம் வச்சுருக்கேங்க. அதை நல்லா உங்களுக்கு தழைச்சி வந்துட்டுருக்கு. அந்த அடுப்பில் தான் போடணும். இப்போது புளி தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மண் குழம்பு மிளகாய் தூள், அது போதும். அவ்வளோதாங்க. இந்த பக்கம் தக்காளி ரசம் கொதித்து வந்தாச்சு. தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். அதை எடுக்கணும். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி துவையலுக்கு கொத்தமல்லி நறுக்கியிருக்கேன். தேங்காய், இஞ்சி, கொத்த மிளகா, புளி சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இருக்கட்டும். ஒரு பக்கம் மஞ்சள் பூசணிக்காய் புளிமண்டி வெந்துட்டுருக்குங்க. ரசத்துக்கும் இதுக்கும் தாளித்து கொட்டிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி துவையலுக்கு தேங்காய் ஒரு பக்கம், மிளகாய், ஒத்த மிளகா, இஞ்சி ஒரு துண்டு, பெரிய துண்டு எடுத்து வதக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து தேங்காய் மட்டும் லேசாக வதங்கினா போதும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். இப்போது கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி கொடுத்துடலாம். லேசாக வதக்கினா போதுங்க. கொத்தமல்லி வாட போகாமல் பச்சையாகவே இருக்கணும். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மஞ்சள் பூசணிக்காய் புளி மண்டிக்கு பார்த்துக்கலாம். இப்போ இந்த கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. சீரகம் எதுவும் தாளிக்க வேணாம். கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை. இதே நம்ம வெள்ளை பூசணிக்காயிலையும் செய்யலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம பூசணிக்காவை கொட்டிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா ஓரளவு கொதித்து வரட்டும். ஓரளவு திக்கு பதம் வந்தால் போதும்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலரி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் திக்கான பதம் வரும்போது இறக்கிடலாம். இது கூட்டு மாதிரி தான் இருக்கணும். இந்த புளிமண்டி சாதத்தில் போட்டு பிசையவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திக்கான ஒரு பதத்துக்கு வரட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பராக புளிமண்டி ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அதாவது கொத்தமல்லி துவையலுக்கு எல்லா சமையலும் முடிச்சாச்சு. சாதம் வெந்து வடிச்சிட்டேங்க. அவ்வளோதான், உங்களுக்கு இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. கோதுமை தோசை, ரசம், நல்லா தக்காளி பழம் போட்டு அரைச்சி விட்டேன் ஒரு ரசம். இந்த பக்கம் கொத்தமல்லி துவையல், மஞ்சள் பூசணிக்காய், மோர், சாதம். அவ்வளோதாங்க இன்றைக்கி ammavin thendral சமையல்.